Friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 140 9 7 25 Dhanalakshmi 9. Mr Thozha channel. A board 6 9 7, B board 5 9 8, C board 7 9, all board 9. 2 digit 69 59 99. 500 set கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. ஏபிசி 657 59 97 99 87 89. பாக்ஸ் ப்ளே பண்ணால் வின்னிங் மிஸ் ஆகாது. ஏன்னா ஏ போர்டில் 6 7 9, பி போர்டு சி போர்டில் 9 7 இருக்குது. அதனால் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். All the best.